Hey hello guys, welcome to Bad Story 2.0. நாம நம்ம சேனலில் அடல்ட் மூவிஸ் அண்ட் வெப்சீரிஸ் மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஹல்ச்சல் வெப்சீரிஸ் பர்சன்ட்ல வெளிவந்த ஷெஹர் பௌராணி சொல்லிட்டு செம்மையான வெப்சீரிஸ் தாங்க பார்க்க போறோம். ஏற்கனவே பார்ட் 1லேருந்து 4 வரைக்கும் நம்ம சேனலில் போட்டாச்சுங்க. ஸோ அது தொடர்ந்து 5ம் 6ம் ஒன்னாவே பார்க்க போறோங்க. சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டன் ஆல் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம சின்ன மருமகளோட ரூம்ல தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா அவ ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வச்சுட்டே இருக்கும் போது இப்ப அந்த இடத்துக்கு நம்ம பெரிய மருமக வருவாங்க. வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன பண்ற நீ அப்படி சொல்லி கேட்பாங்களா. நானா துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருக்கேன் அப்படி சொல்லும் போது இப்ப இவங்க அங்க உட்காந்துட்டு அவளோட துணியெல்லாம் பார்ப்பாங்களா. உன்னோட துணியெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவே இருக்கு அப்படி சொல்லும் போது, அக்கா நீங்க வேணா ஒரு துணி ட்ரை பண்றீங்களா அப்படி சொல்லும் போது, சச்சா இதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுமா, இதெல்லாம் நான் போட்டேன்னா பெரிய பிரச்சனையாகும் அப்படி சொல்லும் போது, அட இங்க யார் இருக்கா, இங்கதான் யாருமே இல்லைல்ல, சும்மா போட்டு பாருங்களேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவங்களும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு இப்ப அதுல இருந்து ஒரு ட்ரெஸ் போடுவாங்க. துணியெல்லாம் கழட்டிட்டு அவங்க போடுறதெல்லாம் அப்படியே காட்டுவாங்களா. அப்படியே இவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துட்டு ரொம்ப கூச்சப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மேலையும் அப்படியே கீழே அப்படியே ஒரு மாதிரி தெரிஞ்சுட்டே இருக்குமா. அவங்களும் அப்படியே கூச்சப்பட்டுட்டே கண்ணாடியில பார்த்துட்டே இருக்கும்போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, அக்கா இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க தெரியுமா அப்படி சொல்லும் போது, உண்மையாவா இந்த ட்ரெஸ்ல நல்லா இருக்கானா அப்படி சொல்லிட்டு அவ கேட்பாளா. இவங்க இப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தோன்னா அந்த சஞ்சு இருக்கான் இல்லையா, அதாவது இவங்க வீட்டுக்காரோட தம்பி, அவன் என்ன பண்ணுவானா, அண்ணி இங்கே இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு டப்புன்னு உள்ள வந்துருவாங்க. உள்ள வந்தோடனே இவங்க ட்ரெஸ் போட்டுக்கிறத பார்த்த உடனே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். அவனும் அப்படியே நின்று பார்த்துட்டே இருப்பானா. இப்ப இவங்கள இந்த ட்ரெஸ் போட்டுட்டே இருக்கும்போது இப்ப இவங்களுக்கும் அவனை பார்த்த உடனே கூச்சமா ஆயிடுங்க. உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா சே அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு அங்கிருந்து வெளியே ஓடுவாங்க பாருங்க. இப்படி ஓடும்போது வெளியில அவங்க மாமனார் நிப்பாரா. அந்த ஆளு திடீர்னு அந்த பெரிய மருமக போட்டுக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்துருவாருங்க. பார்த்துட்டு மருமகளே அப்படின்னு சொல்லி கத்துவாரா. உடனே இவங்களும் ஷாக் ஆயிட்டு அங்கே நின்னுடுவாங்க. நின்னுட்டு மேலேயும் ஒரு கையும் கீழே ஒரு கையும் போட்டு மறைச்சிட்டே நிற்கும் போது, நீ என்ன காரியம் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது பெட்ரூம்ல இருந்த ஹீரோட தம்பியும் அதுக்கப்புறம் அவங்க சின்ன அண்ணியும் அங்க வந்துருவாங்களா. அப்படியே இந்த பெரிய மருமகளோட ஹஸ்பண்ட் அங்க வந்துருவாங்க. இதுக்கப்புறம் இவர் என்ன கேட்பாருன்னா, நீ என்ன காரியம் பண்ணிருக்க, நீ இந்த வீட்டோட மருமக, இதே மாதிரி கேவலமான ட்ரெஸ் எல்லாம் நீ போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே சின்ன மருமகளும் இதுல என்ன மாமா தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நீ முதல்ல வாய மூடு, உனக்கு இதுல வேலையே கிடையாது, நான் கேள்வி கேட்கறது இவள்கிட்ட, உன்னை இந்த வீட்டுல மருமகளா கூட்டு வந்தது தான் என் தப்பு, நீ வாயை முட்டு கம்னு அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்ட நம்ம பெரிய மருமகளும் அழுவ ஆரம்பிப்பாங்களா. உடனே அவங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லுவாருன்னா, அப்பா இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்காதுப்பா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. அதுக்கு அந்த மாமனார் என்ன சொல்லுவாருன்னா, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல ஒழுக்கமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன மருமகள்கிட்ட, தவர் இதுக்கப்புறம் நீ இந்த கிராமத்துல என்ன ட்ரெஸ் போட்டுறாங்களோ அதுதான் நீயும் போடணும், இதுக்கப்புறம் நீ போடுற ட்ரெஸ் எல்லாம் இங்க போடக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட அந்த சின்ன பையன் என்ன பண்ணுவானா, ராஜு, அப்பா என்னப்பா சொல்றீங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டு பழக்கமே கிடையாது, அவங்கள போய்ட்டு கிராமத்து துணியெல்லாம் போட சொல்றீங்க அப்படி சொல்லும் போது அதெல்லாம் எனக்கு தெரியும், கல்யாணம் ஆகிட்டு வந்துட்டால அதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடணும் அப்படி சொல்லும் போது அதெல்லாம் தவறான விஷயம்பா, அதை அவங்க விருப்பப்படி விடுங்க அப்படி சொல்லும் போது இதெல்லாம் கேட்டு இருந்த நம்ம சின்ன மருமகளுக்கு இவன் மேல ஒரு லவ் வந்துருங்க. ஏன்னா இவன் சப்போர்ட் பண்ணி பேசுறான் இல்லையா, இவளுக்கு யார் சப்போர்ட் பண்ணி பேசினாலும் ஒரு மாதிரி ஆயிடுவா போல. இப்படியே இவன் கேட்டுட்டே இருக்கும்போது அவங்க அப்பா என்ன சொல்லுவான்னா, நான் சொல்றதுதான் இந்த வீட்டுல முடிவு, என்னை எதிர்த்து பேசுற வேலை நீ வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் சத்தம் போடுவாரா. சத்தம் போட்டுட்டே இருக்கும்போது நம்ம பெரிய மருமக அவளுடைய ரூம்குள்ள ஓடிடுவாங்க. ஓடிட்டு அங்க போயிட்டு நின்று அழுதுட்டே இருக்கும்போது இப்ப அவருடைய வீட்டுக்காரர் அங்க வருவாருங்க. வந்தவர் என்ன பண்ணுவாருன்னா நேரா அவங்க மனைவி கிட்ட போயிட்டு, சரி விடு அழுவாத, நான் அப்பா கிட்ட சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் இது மாதிரி தவறெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவான்னா, நான் ட்ரெஸ் டிங்கிளோட ரூம்குள்ள தான் போட்டுட்டு இருந்தேன், அங்க உன் தம்பி வந்ததால எனக்கு கூச்சம் அதிகமாயிடுச்சு, அதனால தான் நான் வெளியே வந்தேன், அப்படி வரும்போது அவர் பார்த்துட்டாரு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும் போது சரி விடு நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, உங்ககிட்ட ஒன்று சொல்லவா, இந்த ட்ரெஸ்ல நீ எப்படிமா இருக்க, அப்படியே ஒரு ஹீரோனி மாதிரி இருக்க தெரியுமா அப்படி சொல்லும் போது உண்மையாவா உங்களுக்கு அப்படியே தெரியுறேன் நானு அப்படி சொல்லும் போது சத்தியமா நீ அப்படியே சும்மா சூப்பரா இருக்கா அப்படி சொல்லிட்டு இப்ப இவன் என்ன பண்ணோம்னா அந்த ட்ரெஸ்ல அவங்க ஒய்ஃபை பார்த்த உடனே இவனுக்கு செம மூடாயிடுங்க. உடனே என்ன வழக்கம் போல அவங்க ஒய்ஃபை அந்த துணியோட வச்சு வேற லெவலில் மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் வேற லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன கழட்டிட்டு இவங்க பண்ற சீன்ஸ் எல்லாமே ஒரு 20 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. இப்படியே இந்த சீனை வெறித்தனமா எடுத்ததுக்கு அப்புறம் இவனும் மேட்டர் பண்ணி முடிச்சிருவானா. முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சீனை எப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த ராஜு என்ன பண்ணுவானா, அவன் கார்டன்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருக்கும்போது இப்ப அந்த இடத்துக்கு அவங்க சின்ன மருமக ஃபோன் பேசிட்டே வருவாங்க. அப்படி வரும்போது அவன் நிக்கிறத பார்த்துட்டு அப்படியே பொறுமையா வரும்போது அவளுக்கு இவன் சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பான் இல்லையா, ஸோ அதை நினைச்சிட்டே வரும்போது இப்ப நேரா அவன் கிட்ட வந்துட்டு, ராஜு ரொம்ப thanks, நீ மாமா கிட்ட எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இதுல thanks சொல்றதுக்கு என்ன இருக்கு, நான் உண்மைதானே சொன்னேன், கிராமத்துல இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு எப்படி செட் ஆகும் அப்படி சொல்லும் போது இதை கேட்ட அவங்களும் சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணுவாங்கன்னா, பரவாயில்லையே உன்னுடைய உடம்ப நீ நல்லா மெயின்டைன் பண்றேன்னு சொல்லிட்டு அவன் உடம்பு தடவும் போது அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுங்க. இப்போ அவன் நின்றுட்டே இருப்பானா. இப்போ இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ராஜு நான் நினைக்கிறேன் நான் உன்னை லவ் பண்றேன்னு அப்படி சொன்னோடனே அதை கேட்டு அவனும் ஷாக் ஆயிடுவாங்க. அக்கானா என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க பண்றது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம், நீங்க என்னோட அண்ணி, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படி சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் இவங்களும் இப்படி நின்றுட்டே இருக்கும்போது இதனோட 5th episode முடிச்சிருப்பாங்க. வாங்க கண்டினியூஸா இதனோட 6th எபிசோடும் பாத்திரலாம். இந்த 6th episode starting சீன்ல பாத்தீங்கன்னா இந்த சஞ்சு பார்த்தோன்னா கார்டன்ல நின்றுட்டு யோசிப்பாங்க, நம்ம அண்ணி ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்க நம்ம கிட்ட, அவங்க ஏன் என்ன லவ் பண்றேன்னு சொன்னாங்கன்னு எனக்கு புரியலையே, நான் நினைக்கிறேன் அன்னைக்கும் அண்ணனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கும் போது இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம சின்ன மருமக பெட்ரூம்ல நின்று இருப்பாங்களா. அவங்க பெட்ரூம்ல நிற்கும் போது அங்க வந்து அவன் ஃப்ரெண்டு, அம்மா என்னாச்சு டிங்கிள், ஏன் இவ்வளவு சோகமா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, முதல்ல நீங்க இருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லும் போது ஏன் கோவப்படுற, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணானா அவளோட கையை பிடிச்சிட்டு அவளை அபியூஸ் பண்ண ட்ரை பண்ணானா. உடனே அவ டென்ஷன் ஆயிட்டு கையை விடு, இதுக்கப்புறம் என் கண்ணு முன்னாடி நீ வராத, நான் வந்து சஞ்சுவை லவ் பண்றேன், ஸோ இதுக்கப்புறம் நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, முதல்ல இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனை கண்ணா பண்ணு திட்டி விட்டுருவாங்க.
உடனே அவனு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோன்னு என்ன பண்ணாங்கன்னா அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணிருப்பாங்க. கால் பண்ணிட்டு அப்பா நான் ராஜுவை விவாகரத்து பண்ண போறேன் அப்படி சொன்ன உடனே இது கேட்ட அவரும் செம டென்ஷன் ஆயிடுவாரு. அதுல நீ ஏன் முடிவு பண்ற, அதெல்லாம் முடியவே முடியாது, அவன் கூட தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்றது கேளுங்கப்பா, நான் அவனை விரும்பல, அவனு என்ன விரும்பல, இப்படி இருக்கும்போது நாங்க எப்படி கல்யாணம் பண்ணிட்டு ஒன்னா இருக்க முடியும், அதான் சொல்றேன் நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறோம் அப்படி சொல்லும்போது அவங்க அப்பா டென்ஷன் ஆயிடாரு. நீ இதே மாதிரி பண்ணனு வச்சுக்கோங்க, கண்டிப்பா என் சொத்துல இருந்து உனக்கு ஒரு பைசா கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சத்தம் போட்டுட்டு கால் கட் பண்ணிடுவாருங்க. இவங்க இப்படி பேசுறத பின்னாடி நின்று நம்ம ராஜுவோடைய காதலி என்ன பண்ணோம்னா கேட்டுருவாங்க. பரவாயில்லையே இவ நல்ல முடிவுதான் எடுத்திருக்கா, ஆனா இவங்க அப்பா தான் சம்மதிக்கலையே, நம்ம இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணி ஆகணும் அப்படின்னு அவ யோசிக்கும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. காலையில நம்ம பெரிய மருமக உட்காந்து காய்கறி வெட்டிட்டே இருக்கும் போது இப்ப அங்க வந்த சின்ன மருமக ஏன் இவ்வளவு கோவமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது காலையில இருந்து இந்த ஆர்த்திக்காக வெயிட் பண்றேன், அவளை ஆளைய காணும் அப்படின்னு சொல்லும்போது சரி விடுங்க அவளோட வேலையை நான் செய்யறேன், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது முதல்ல டீ போடு, டீ போட்டு போயிட்டு உன் வீட்டுக்காரன்ட்ட கொடுத்து அவனை எழுப்பு அப்படின்னு சொல்லும்போது எங்க வீட்டுக்காரன் நேத்துல இருந்து ஆளை காணுமே, அவர் நைட்டு வீட்டுக்கே வரலையே அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க யோசிப்பாங்க. என்ன யோசிப்பானா அந்த பொண்ணு என்ன சொல்லியிருப்பானா, ராஜுக்கு அவங்க பொண்டாட்டி பிடிக்கவே இல்லை, இவங்க ரெண்டு பேரும் சும்மா ஏமாத்துறதுக்காக கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க, கொஞ்ச நாள்ல ராஜு அவனுடைய மனைவிக்கு விவாகரத்து கொடுத்துருவாரு, அதுக்கப்புறம் நானும் அவனும் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன வளர்ற லூசா நீ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திட்டுவாங்களா. உடனே இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப பிரசன்ட்ல பார்த்தோன்னா இவங்க யோசிச்சு பார்ப்பாங்க, ஆஹா அவன் கூட சேர்ந்து இவ ஓடிட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஹால்ல வந்து நின்னுட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. உடனே அங்க வந்து அவங்க கணவர்கிட்ட எங்க இதே மாரி ராஜு அந்த ஆர்த்தியை கூட்டிட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்ற அப்படின்னு இவன் கேட்பானா. உடனே அவ சொன்னது எல்லாமே இவங்க மொத்தமா சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த சின்ன பையனும் அதுக்கப்புறம் அவங்க அண்ணியும் சேர்ந்து ஷாக் ஆயிடுவாங்க. ஏன்னா இவங்க ஓடின செய்தி கேட்ட உடனே அவளுக்கு லைட்டா கொஞ்சம் பதட்டமாவே இருக்கும். இப்ப இந்த சஞ்சய் என்ன பண்ணனா அவங்க அண்ணியை கூட்டு வந்துட்டு எந்த விஷயமும் மறைக்காத, என்ன நடந்ததுன்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இப்ப அவ என்ன சொல்லுவானா, நானும் அவங்க அண்ணனும் ஒரு பொய்யான கல்யாணம் தான் பண்ணியிருக்கோம், நாங்க ரெண்டு பேரும் 6 மாசம் ஆனதுக்கு அப்புறம் விவாகரத்து பண்ணிக்கலாம் சொல்லி முடிவு பண்ணி தான் அந்த கல்யாணமே பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணேன்னு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாத நான் உங்க அண்ணனை விரும்பவே இல்லை, நான் எப்போ உன்னை முத முத பார்த்தேனோ அன்னிலிருந்து நான் உன்னை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு உன்னை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு இவ சொல்லுவாளா. இதை கேட்ட உடனே அவன் என்ன சொல்லுவானா, சரி அப்பனா நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவ்வளவு ஓகே சொல்லுவாளா. சொன்னதுக்கு அப்புறம் இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோன்னா அந்த அப்பாக்காரங்க வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் ஏன்டா இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்பா தம்பி வீட்டை விட்டு ஓடிட்டான்பா அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டு அவனும் ஷாக் ஆயிடுவாங்க. இப்ப இந்த டிங்கிளோட அப்பா கிட்ட நான் என்ன பதில் சொல்றது, அவளோட வாழ்க்கையும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது இப்ப அங்க வந்த டிங்கிள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க கவலைப்படாதீங்க மாமா, நாங்க பண்ணது ஒரு பொய்யான கல்யாணம் தான், அவர் இப்படி போவாருன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், அது மட்டும் இல்லாத நான் அவரை விரும்பவே இல்லை, நான் விரும்பினது உங்க சின்ன பையனை தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அந்த அப்பாவும் யோசிச்சுட்டு கடைசியில இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாருங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஃபர்ஸ்ட் நைட் சீன் தானே. இந்த ஃபுல் எபிசோடும் வேற லெவல்ல இருக்குங்க. இந்த லாஸ்ட்ல அந்த சின்ன பையன் அவங்க அண்ணி கூட சேர்ந்து பண்ற மாதிரியும், இப்ப அண்ணி கிடையாது ஏன்னா இவன் தான் கல்யாணம் பண்ணிட்டான் இல்லையா, சோ இவன் ஒய்ஃப்னே வச்சுப்போம். இப்ப அவ கூட சேர்ந்து பண்ற சீன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்குங்க. அவளை அந்த பெட்ல குப்புற படுக்க வச்சு பண்ற சீன்ஸ் எல்லாம் செம்ம ஹாட்டா எடுத்திருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒரு 15-20 நிமிஷத்துக்கு மேல வெறியா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனோட ஃபுல் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரம் ஒரு புது வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இத்துடன் வருவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.